வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவின் மலரடி போற்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். இந்த vethathiri தத்துவங்கள் புத்தகம் பாகம் மூணு கருத்தரங்கில் எதிர்பார்த்தல் வேண்டாம் என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பளித்த இறைஞான ஆசிரியர் nanmani ஐயாவிற்கு எனக்கு என்னுடைய முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஆசான் vethathiri maharishi சூக்குமமாக இருந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுப்பாராக. சரி மெய்யன்பர்களே, நமது மனவளக்கலையில் நமது ஆசான் உடற்பயிற்சி, காயகல்பம், தவங்கள், தற்சோதனை பயிற்சி என நமது உடலுக்கும் மனதுக்கு உயிருக்கு என எல்லாவற்றுக்கும் மிகவும் எளிய முறையில் நமக்கு கொடுத்திருக்கிறார். இவைகளில் அகத்தாய்வு பயிற்சிகள் அல்லது தற்சோதனை பயிற்சிகள் அவைகள் என்னவென்றால், எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார். இவைகளில் மற்றவற்றையெல்லாம் ஆராய்ந்து சீரமைத்து தவிர்க்கத்தான் முடியும், கவலையை மட்டுமே ஒழிக்க முடியும் என்ற காரணத்தினால்தான் கவலையை ஒழித்தல் என்று குறிப்பிட்டார். சரி, கவலை எப்படி உருவாகும் என்றால், தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம் கவலையாக மாறும். அதாவது தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளி தான் கவலையாக மாறுகிறது. இதை நமது nanmani ஐயா ஒரு உதாரணத்துடன் விளக்கியிருப்பார். அது எப்படி என்றால், இப்பொழுது ஒருவருக்கு ஒரு வண்டி வாங்குவதற்கு எண்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் கையில் நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் இருக்கிறது. என்றாலும் வண்டியும் தேவைப்படுகிறது என்ற பட்சத்தில் அந்த நாற்பதாயிரம் ரூபாயில் ஒரு பழைய வண்டி ஏதாவது கிடைத்தால் அதை வாங்கி திருப்தியாக உபயோகித்துக் கொள்ளலாம். இதுதான் அந்த தேவையை இருப்பில் கொண்டு வந்து இணைத்துவிட்டு அந்த ஆசையை சீரமைத்த நிலையாகி அவரது கவலையும் ஒழி மறைந்துவிடும். இதன் மூலம் தொடர்ந்து பயிற்சிகள் செய்து வந்தாலே இந்த ஆசை சீரமைத்தல், கவலை ஒழித்தல் என்ற நிலைகள் நமக்கு வந்துவிட ஆரம்பித்துவிடும்.
அப்படி இல்லாமல் ஆசை மனதிற்குள்ளாகவே நிறைவேறாமல் இருந்து கொண்டு இருக்கும் போதுதான் துன்பமாகவும் அதுவே கவலையாகவும் மாறும். இவைகளைத்தான் நிறைவேறாத ஆசைகளின் கூட்டம் என்பார் நமது maharishi. இப்படி நிறைவேறாத ஆசைகளின் கூட்டம் நமது கர்மயத்தை களங்கப்படுத்திவிடும் என்றும் கூறுவார். ஆகையால் தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசமே கவலை என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சமுதாயத்துல மற்றவர்களை பார்த்து உருவாக்கி கொண்டோம் எனில், மற்றவரை பார்த்து அவர் உருவாக்கி கொண்டார், அவரை பார்த்து இவர் உருவாக்கி கொண்டார், இப்படித்தான் தேவையற்ற தேவைகள் எல்லாம் மிகப்பெரிய பட்டியலாக உருவாகி கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு திரைப்பட நடிகரோ நடிகையோ பார்த்து விளம்பர விளம்பரங்களில் அவர்கள் உடுத்து கொண்டு வரும் ஒரு விலை உயர்ந்த உடையினை அணிய ஆசை வரவே கூடாது. அந்த ஆசை வரும்போது அது தேவைதானா என்று ஆழ்ந்து சிந்தனை செய்து அவரிடம் இருக்கும் பொருள் வசதிக்கேற்றவாறு அவர் வைத்துக் கொள்கிறார். நம்மிடம் என்ன வசதி இருக்கிறதோ அதற்கு தந்த தேவைக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்முள் வர வேண்டும். அதிலிருந்து ஒதுங்கி வாழக்கூடிய அளவிற்கு நமது மனதில் பக்குவம் வர வேண்டும். அந்த பக்குவம் வர வேண்டும் என்றால் dhiyanam பழக வேண்டும். தவங்கள் செய்ய செய்ய செயல் மாற்றங்கள் நம்மிடம் கண்டிப்பாக வரும். இது எனக்கு தேவையில்லை என மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வர ஆரம்பித்து விடும். இப்படித்தான் தேவையே இல்லாமல் பொருட்களை கடன் வாங்கி பெருக்கிக் கொண்டு அந்த பொருட்களை வீடு முழுவதும் அடைத்து வைத்து கொண்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவர்களிடம் இருப்பதால் நம்மிடம் இல்லையே என்று அவர்கள் கேவலமாக கருதுவார்கள், என்ன நினைப்பார்களோ என்று எண்ணிக்கொண்டு வாங்கி வாங்கி தேக்கி வைக்கவே கூடாது. எனவே தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம் நாமாக உருவாக்கி கொண்ட தேவை என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். எனவேதான் நமது maharishi என்ன சொல்கிறார் என்றால், கவலை என்பது ஒரு கற்பனை வலை என்று விளக்கம் சொல்வார். குறிப்பாக நடுத்தர பொருளாதாரத்தில் உள்ள குடும்பங்களில் இந்த கவலை அதிகமாக இருக்கிறது. இருப்பை கொண்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அறிவு வறுமை மட்டும்தான் இதற்கு முதல் காரணமாக இருக்கிறது. நமது nanmani ஐயா வந்து ஒரு திரைப்பட பாடலை இந்த இடத்தில் உதாரணமாக சுட்டி காட்டியிருக்கிறார். அது என்னவென்றால், ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி என்று தொடங்கும் பாடலில் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி என்பதாக அந்த பாடலில் வரி வரும்.
இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று அந்த பாடலாசிரியர் கூறிவிட்டார். ஆனால் அப்படி வாழ்வதற்கான இலக்கணம் எங்கிருக்கிறது என்பதை கூறாமல் நம்மிடமே விட்டுவிட்டார். நமது vethathiri maharishi அவர்கள் அருளிய வாழ்க்கை தத்துவங்களில் உள்ள தேவைகள் மூன்றில்தான் அந்த இலக்கணம் அடங்கி இருக்கிறது. தேவைகள் மூன்றையும் நன்றாக நாம் உணர்ந்து கொண்டால் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழலாம். இந்த மூன்றில் குறை இருந்தால்தான் உண்மையான கவலையாக இருக்கும். சரி, இந்த தேவைகள் மூன்றினில் துன்பப்படுபவருக்கும் கவலைப்படுபவருக்கும் உள்ள குறைகளை தீர்ப்பதுதான் உண்மையான ஈகையாக புண்ணியமாக இருக்கும். அதுவே துன்பம் போக்கும் செயலாகவும் இருக்கும். மேலும் இந்த சமுதாயத்துல மனிதர்கள் ஏதேதோ அனுபவங்களை பெற வேண்டும் என்பதற்காகவே பொருள் பொருட்களை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அவையெல்லாம் தற்காலிகமானதுதான் என்பதை மறந்து ஏதோ எதிர்பார்ப்புடன் எப்பொழுதும் ஏதோ கவலையிலேயே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆகையால் நம்மிடம் இருக்கும் நிரந்தரமான உணர்வுகளாக நிறைய பொக்கிஷங்கள் இருக்கின்றன. அந்த பொக்கிஷங்கள் என்னவென்றால் இன்பம், அமைதி, ஆரோக்கியம், நிறைவான மகிழ்ச்சி, ஆனந்தம் என பலமுறை நாம் சிந்தித்து இருக்கிறோம். ஆகையால் நாம் கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இருப்புக்கேற்றவாறு தேவைகளை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கடன் வாங்க மாட்டேன் என்ற சங்கல்பம் நம்முள் உதயமாகும். மனவளக்கலையில் உண்மையான maharishi யின் சீடர்கள் என்றால் கடன் என்பதை எதற்காகவும் நாம் வாங்கக்கூடாது. இறையருளினால் நான் எனது சிறிய வயது முதலே எவரிடமிருந்தும் இலவசமாக எதையும் பெறுவதை விரும்பியதில்லை. அதே சமயத்தில் கடன் வாங்கவும் மாட்டேன், கடன் கொடுக்கவும் மாட்டேன் என்ற கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நமது nanmani ஐயா இதைத்தான் தெளிவாக விளக்கியிருக்கிறார். அதாவது கடன் இல்லாமல் மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரே ஒரு மந்திரம்தான் இருக்கிறது. அது என்னவென்றால் தேவைகள் மூன்றை உணர்ந்து கொண்டால் போதும், கடன் வாங்காமல் வாழ முடியும். சிறப்பான வாழ்க்கை, தன்னிறைவான வாழ்க்கை தானாய் அமையும். மேலும் நமது maharishi எதிர்பார்ப்பிற்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம் கவலையாக மாறும். அது கவலைக்கான இரண்டாவது காரணமாக maharishi கூறியிருக்கிறார். சரி, எதிர்பார்த்தது யார், ஏன் எதிர்பார்த்தோம், எப்படி எதிர்பார்த்தோம் என்று பார்த்தோமானால் சமுதாயம் எதிர்பார்த்தது, அதனால் நாமளும் எதிர்பார்த்தோம் என்றுதான் பதில் வரும். சரி, இந்த சமுதாயத்துக்கு வந்து இயற்கை, இறை தத்துவம், செயல் விளைவு தத்துவம், காந்த தத்துவம் என்று எதனை பற்றியும் தெரியாது. இவைகளை பற்றி எதுவுமே தெரியாத சமுதாயத்திற்கு காசு பணம் மட்டும்தான் தெரியும்.
ஆனால் மனவளக்கலையில் பயிற்சி பெற்று இந்த உண்மைகளை எல்லாம் தெரிந்த பிறகு எதிர்பார்க்க வேண்டுமா? அப்படியே எதிர்பார்த்தாலும் நடக்குமா போன்ற வினாக்களை நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். எதிர்பார்த்தது எல்லாம் நடக்குமா என்ற கவலை கவலையில் ஜோதிடர்களை சந்தித்து எதிர்காலம் பற்றி கேட்கிறோம். அவரும் ஜாதகம் பார்த்துவிட்டு நமக்கு எதுவெல்லாம் நடக்கும் என்று உத்தேசமாக கூறிவிடுகிறார். அவைகள் எதிர்மறையான விஷயங்களாக இருந்தால் அவ்வாறு நடப்பது விதி என்றும் கூறிவிடுவார். எதிர்மறையான விஷயங்கள் என்றால் பின் நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நடந்து விடுமா? நடக்கவே நடக்காது. ஏனெனில் கடந்த காலங்களில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் கர்ம வினைகள், அதாவது சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், இவைகளின் அடிப்படையில் தான் அமையும். அதனை யாராலும் மாற்ற முடியாது. கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் அனைத்தும் நடக்கும். கிருஷ்ண பரமாத்மா கூட பகவத்கீதையில் என்ன சொல்கிறார் என்றால், எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் என்று கூறியிருக்கிறார். நாம் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நமது மனதில் அமைதி ஏற்படுகிறது. நமது maharishi என்ன சொல்கிறார் என்றால், எதிர்பார்த்தல் என்ற வார்த்தையையே நினைக்கக்கூடாது என்பார். எதையும் எந்த சூழ்நிலையிலும் எதிர்பார்க்க கூடாது என்பார். நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிடலாமா என்றால் அதுவும் சரியில்லை, துன்பம் தான் வரும். அந்த துன்பத்தை தடுக்க நினைக்க வேண்டும். அதற்குத்தான் நமது maharishi சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள் என்பார். எதிர்பார்ப்பதும் சங்கல்பமும் வேறு வேறு ஆகும். நல்லது நடக்கட்டும் என்று சங்கல்பம் செய்தால் மாறிவிடுமா? இல்லை. சங்கல்பம் கூட எதையும் மாற்றாது. சங்கல்பங்கள் அந்த விளைவுகளை மாற்றாது. ஆனால் சங்கல்பங்கள் வந்து நம்மை மாற்றும். நமதில் மனதில் நல்லது நடக்கும் என்ற நிம்மதியையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். பஞ்சபூத நவகிரக தவத்தின் போது செய்து கொள்ளும் சங்கல்பங்கள் நம்மை மாற்றும், நமக்கு வரக்கூடிய விளைவுகளை மாற்றாது. ஆனால் நமது எண்ணங்களை மாற்றும், நமது செயல்களை மாற்றும். நமது செயல்கள் எல்லாம் எப்படி மாறும் என்றால் நமக்கு வரக்கூடிய விளைவை மாற்றக்கூடிய செயல்களாக அமையும். மேலும் சங்கல்பம் செய்வதால் வினை விளைவை மாற்றக்கூடிய செயல்களாக அமையும் என்பதற்காக இருபத்தி நாலு மணி நேரமும் சங்கல்பம் செய்கிறேன் என்று செய்து கொண்டு இருந்தாலும் அதுவும் சரியாக இருக்காது. அவரால் எந்த விளைவையும் மாற்ற முடியாது. நமது செயல்களில் செயல் மாற்றம் கொண்டு வர வேண்டியது மிகவும் அவசியம்.
இரண்டொழுக்க பண்பாட்டை கடைபிடித்தாலே நமக்கு கவலைகள் இருக்காது. அமைதி, ஆரோக்கியம், அன்பு எல்லாமே கிடைத்துவிடும். மேலும் maharishi என்ன சொல்கிறார் என்றால், don't expect but just aim என்று கூறுவார். அதாவது எய்ம் என்பது முயற்சி செய்வது, எதிர்பார்க்காதே, தொடர்ந்து முயற்சி செய் என்பார். துன்ப விளைவுகள் வராமல் இருப்பதற்காக செயல்களை முயற்சி செய்வது என்று நாம் பொருள் கொள்ளலாம். இதுதான் செயல்மாற்றம் என்ற கேட்டகரியில் வரும். எதிர்பார்ப்புக்கும் முயற்சிக்கும் என்ன வித்தியாசம்? இதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை நாம் பார்ப்போம். இப்பொழுது ஒரு மாணவன் வந்து கணக்கு பரீட்சையில நூறு மதிப்பெண் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பான் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அதற்குரிய முயற்சி, பயிற்சி இதெல்லாம் எடுத்தானா என்பது கேள்விக்குறிதான். ஆனா மேலும் அவனுக்கு தேர்வில் எண்பது மதிப்பெண் மட்டுமே கிடைக்கிறது. அதற்காக கவலைப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுகிறான். அதனால் அவனது ஆரோக்கியம் கெட்டு ஆற்றலை இழந்து அடுத்தடுத்த தேர்வில் நன்றாக முயற்சி செய்ய முடியாமல் போய் எழுத முடியாமல் போய் எழுபது அறுபத்தஞ்சு என்று மதிப்பெண்கள் குறைந்து விடுகிறது. இது எப்படி? இது கவலையினால் ஏற்பட்ட ஆற்றல் விரயத்தினால் அடுத்தடுத்த பரீட்சைகளில் அது தோல்வியை கொடுத்து விடுகிறது. ஆனால் இதையே வேறு விதமாக நாம் அணுகுவோம். இன்னொரு மாணவன் நூறு மதிப்பெண் பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதற்குரிய முயற்சி, பயிற்சி எல்லாமே செய்கிறார். ஆனால் அவருக்கும் எண்பது மதிப்பெண் தான் வருகிறது. ஆனால் அவர் அதற்காக மனம் தளரவில்லை, கவலை கொள்ளவில்லை. எனது முயற்சியால் நான் நூறு மதிப்பெண் பெறுவேன் என்று நம்பிக்கை வைக்கிறார், கவலை கொள்ளவில்லை. அடுத்தடுத்து முயற்சி செய்து நூறு மதிப்பெண்கள் பெற்று விடுகிறார். இதுதாங்க. இப்பொழுது எதிர்பார்க்க வேண்டுமா, முயற்சி செய்ய வேண்டுமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். சமுதாயத்துல மனிதர்கள் என் வாழ்க்கை இப்படி அமைய வேண்டும், என் வாழ்க்கை துணை இப்படி அமைய வேண்டும் என எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் தான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்காக என்ன செய்தோம் என்று ஆராயவில்லை. அதற்குரிய சூழல், முயற்சி அல்லது வினைப்பதிவுகளை கழித்தோமா என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். ஒருவர் தனது வாழ்க்கை துணை அல்லது வருங்கால கணவன் அல்லது வருங்கால மனைவி இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என ஒரு பெரிய பட்டியல் இடுகிறார்கள். பெரும்பாலும் தனக்கு சாதகமாக வர வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். சரி, அந்த பட்டியலில் உள்ள தரங்களுடன் குணங்களுடனும் நான் இருக்கிறேனா என்பதை அவர்கள் பார்ப்பதே இல்லை. ஏன் என்று நாம் கேட்டோமானால், நான் தான் அப்படி இல்லை, எனக்கு வரும் வாழ்க்கை துணையாவது அப்படி இருக்க வேண்டும் என்பார்கள். என்ன ஒரு சுயநலம், எத்தனை பெரிய எதிர்பார்ப்பு என்று பாருங்கள்.
ஒருவனோ ஒருத்தியோ தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை துணையும் சரியாக அமையும். நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ளாமலே நமக்கு அமைவதையெல்லாம் உயர் தரத்துடன் எதிர்பார்ப்பது முறையாகாது. திருமணம் கூட எப்படி நிச்சயிக்கப்படுகிறது? ஒரு பேச்சுக்காக என்ன சொல்வோம் என்றால், திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறது என்று சொல்வார்கள். சொர்க்கம் என்றால் என்ன என்று பார்த்தோமானால், சுவர் பிளஸ் அகம், அதாவது சொர்க்கம். அகம் என்ற சுவரை கடந்து உள்ளே சென்றால் அதுவே சொர்க்கம், அதாவது கர்மயம்தான் சொர்க்கம். ஆகையால் திருமணங்கள் வந்து கர்மயத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்திற்காக மணமகள் மணமகன் பார்க்கும்போது அவருடைய கர்மயத்தில் என்ன விதமான பதிவுகள் இருக்கிறதோ அந்த பதிவுகளுக்கு தக்கதாகவும் இணையானதாகவும் உள்ள பதிவுகளை உடையவர்கள்தான் வாழ்க்கை துணையாக இணையும். அப்படி வாழ்க்கை துணை அமைந்தால் இரண்டு பதிவுகளையும் சமன் செய்யவும் ஒன்றை ஒன்று தூய்மை செய்யவும் முடியும். நமது மன் nanmani ஐயா இன்னொரு தெளிவையும் இந்த பகுதியில் சொல்லி இருப்பார். அது என்னவென்றால், நமது மன்றத்துக்கு வரும் அன்பர்கள் தனது பிள்ளைகளுக்கு பொருந்திய நல்ல வரன் அமைய வேண்டும் என்று கவலை கொள்வார்கள். அதற்கு அவர்களது மகனோ மகளோ பயிற்சிகளை எடுத்து தத்துவங்களை உணர்ந்து கர்மயத்தை ஓரளவிற்காவது தூய்மை செய்து வைத்திருந்தால் அதற்கேற்றவாறு நல்ல வரன்கள் அல்லது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுக்கும் என்பார். இந்த காலத்து இளைஞர் சமுதாயத்துக்கு அவர்கள் செயல் மாற்றம் செய்யக்கூடிய உடல் திறன், அறிவுத்திறன், பொருள் வசதி, பொருள் ஈட்டக்கூடிய ஆற்றல் என அனைத்தும் இருப்பதால் தேவையான முயற்சி செய்வதன் மூலம் எளிமையாக மாற்றி கர்மய தூய்மை பெற்று விடலாம். ஆனால் அதை அவர்கள் செய்யாமல் புலன் மயக்கத்திலேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் முழுவதும் கோடீஸ்வரன் முதல் பிச்சைக்காரன் வரை எதிர்பார்ப்புகள் நிரம்பி இருக்கிறது. இந்த இளைய சமுதாயத்தினர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த படிப்பை மட்டும்தான் படிக்க வேண்டும், இந்த பணிதான் செய்ய வேண்டும், எதற்காக வாழ்கிறோம், எதற்காக பொருள் ஈட்டுகிறோம் என்ற தெளிவே இல்லாமல் தன்னுடைய உடல் அறிவுத்திறனை உணர்ந்து கொள்ளாமல் முயற்சியும் செய்யாமல் மற்றவர்களை பார்த்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொண்டு ஒரு முடிவுக்கு வர முடியாமல் இருக்கிறார்கள். கடைசியாக அவர்களுக்காக வாழ்க்கை துணையை தேடும் போது முப்பத்தைந்து வயது அல்லது நாற்பது வயதை தாண்டி விடுகிறார்கள். இவர்களுக்கு யார்தான் அறிவுறுத்துவது? நம்மை போன்ற மனவளக்கலை அன்பர்கள் தான் அவர்கள் எல்லோருக்குமான சங்கல்பத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
இது இதனால என்ன ஆகுதுன்னா, திருமண தகவல் மையங்கள் மற்றும் வரன்களுக்கான புரோக்கர் எல்லாம் உருவாகி கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதில் உச்சகட்டமாக சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், எதிர்பார்ப்பு பட்டியலில் ஒன்றிரண்டு சரியில்லை என்றாலும் பரவாயில்லை, அதனை வரதட்சணை எனும் தங்கம் மற்றும் பொருட்களால் ஈடு செய்து கொள்ளலாம் என்ற சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே எதிர்பார்ப்புக்கும் நடப்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை நமது வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் பொருத்தி பார்க்கும் பயிற்சியினை நாம் அனைவரும் செய்து பார்க்க வேண்டும். மேலும் பிறரது வாழ்க்கையோடு பொருத்தி பார்த்தோமானால் இன்னும் தெளிவு கிடைக்கும். அவர்களை விட நாம் சிறப்பாக இருக்கிறோம் என்ற தெளிவு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதன் மூலம் எந்த விதமான தேவையில்லாத எதிர்பார்ப்புகளும் நிச்சயமாக இருக்காது. ஆகவே எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு உதவுவது என்னவென்றால் thavam ஒன்றே தீர்வாக இருக்கும். தொடர்ந்து thavam தியானங்கள் செய்து உடற்பயிற்சிகளை சிறப்பாக செய்து கொண்டிருந்தாலே நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்துவிடும். அக்செப்ட் ஆஸ் it is என்று உங்கள் வீட்டு கண்ணாடியில எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பேராசிரியர் கூறியதாக நமது nanmani ஐயா இந்த புத்தகத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதையும் இந்த இடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள கொள்கிறேன். உள்ளதை உள்ளவாறு ஏற்றுக்கொள்வோம் என்ற தெளிவை நாம் பெற வேண்டும். இதுவரை தேவைக்கும் இருப்பிற்கும் உள்ள வித்தியாசமும் எதிர்பார்த்தலுக்கும் நடப்பிற்கும் உள்ள வித்தியாசமும் எவ்வாறு கவலையாக மாறுகிறது என்பதை என்னுடைய புரிதலில் பேசியிருக்கிறேன். ஏதேனும் குறைகள் இருந்தால் மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மூன்று புத்தகங்களிலிருந்தும் ஒவ்வொரு தலைப்பை என்னை பேச வைத்த இறையருளுக்கும் குருவருளுக்கும் எனது நன்றிகளும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நமது இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயாவுக்கு என்னுடைய கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உலக மக்கள் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.